அப்படிங்களா?
சீட்டே கொடுக்கலப்பா.
சீட்டே கொடுக்கலையா? எல்லாரும் கைக்கும் காஃபி வந்துட்டோம். நம்மளையும் கடைசி அரசியல்வாதி ஆயிட்டாங்க.
தம்பி, ஃபேன் இல்லையா?
ஃபேன் இங்க இவ்வளவு ஃபேன் இருக்காங்க, அதுக்கு மேல ஃபேன் வேணும். அஜ்ஜோ, கை தட்டாதீங்கப்பா, பழக்க தோஷம், சும்மா இருங்களப்பா. இங்க வந்திருக்க ஓகே சார், நமக்கு வரல, நடிக்கிறதுக்கு வரல, நம்ம நேரடியா போயிடலாம். எல்லாரும் காஃபி வந்துச்சு இல்லையா? வரலையா? சாருக்கு கொஞ்சம் சுகர் கம்மியா. எனக்கு காஃபியை காணோம். வேணாண்டாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இங்க என்ன இதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஒரு ஜனநாயக கடமையின் அடிப்படையில் எங்களோட குறைகளை தெரியப்படுத்துறதுக்காக நேரடியாக உங்க வீடுகளுக்கு நிறைய முறை வந்திருக்கோம். உங்களுக்கு மனு கொடுத்துருக்கோம், தெரியும் இல்லைங்களா? எல்லாரையும் எங்க மக்கள் வந்து பார்த்துருக்காங்க இல்லையா? மக்களா? மக்கள் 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 தான். நம்ம மக்கள் தான் எல்லாருமே வந்திருப்பாங்க. உங்க வீடு தேடி வந்திருப்பாங்க, மனு மனுவா எழுதி கொடுத்துருப்பாங்க. 5 வருஷத்துக்கு முன்னால கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் கொடுத்தாங்க. அப்போ யார் சிஎம்மா இருந்தாங்க? சரி சரி, ஏதோ ஒண்ணு எல்லாருக்கும் மனு வந்துச்சு இல்லையா? இப்ப என்னன்னா, மக்கள் வந்து வெவ்வேறு பகுதியிலையும் வந்திருக்காங்க, அவங்களோட குறைகளை தெரியப்படுத்துறதுக்காக நாங்க இந்த இடத்துக்கு இன்னைக்கு வர்றோம். நீங்கெல்லாம் வந்து எங்களோட குறைகளை கேளுங்க. ஏன்னா நீங்க எல்லாமே பல பணிகள் சூழ்நிலை காரணமாக வெவ்வேறு இடங்கள்ல அங்கங்க ஜாமா இருந்தீங்க, பஸ்ல பயணம் செஞ்சீங்க, ஒரு ரெசார்ட்ல இருந்தது, தண்ணிக்கு நடுவுலலாம் இருந்தீங்க, அப்புறம் வெவ்வேறு இடங்களுக்கு பயணம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அதனால கண்டிப்பா நீங்க டயர்டா இருந்திருப்பீங்க. நீங்க இல்லையா? ஓ சாரி, நான் உங்களை சொல்லல சார், சாரி சாரி சாரி, உங்களை சொல்லல. நம்ம எப்பவுமே தெளிவா இருக்கும். இப்ப கேள்வி என்னன்னா, sir excuse me sir, sir உங்கள்கிட்ட தான். ஓ தமிழா, மன்னிக்கணும் ஐயா, உங்களிடம் தான் அந்த கேள்விகள் வந்து நேரடியாக நான் வந்துடுறேன். இவங்க குறைகளை தெரியப்படுத்த வந்திருக்காங்க, இவங்களுக்கு இதே வேலை தாங்க, அப்படிதானே? இதே வேலை தானே?
தமிழ்ல பேசுங்கப்பா.
நான் தமிழ்ல பேசுறேன், இதுக்கு மேல நான் எங்க தமிழ்ல பேசுறேன்? சரிங்க ஐயா, இது கேக்குதா? புரியுதா?
புரிகிறது.
நன்றி. கேள்வி என்னன்னா, ஒரு 8 நாள் தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்தியாவுமே இன்னைய வரைக்கும் இதுக்கு வரைக்கும் பதவி ஏற்றிருந்த ஏற்க போற எல்லா முதலமைச்சருக்கும் ஒரு கேள்வி என்னன்னா,
செய்வாங்களோ?
சார் இங்க போன்லாம் கொஞ்சம் ஆப்ரேட் பண்ணலாம், ஏன்னா நம்ம ஆட்கள் நம்ம மக்கள்லாம் நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க. அந்த 8 நாள் கூவத்தூர்ல என்ன நடந்தது? இந்த கேள்வி தெரியாம ஒட்டுமொத்த இந்தியாவுமே ஸ்தம்பிச்சு நிக்கிறது. இந்திய அரசியலே வந்து டிமாண்ட் பண்ணுது, எப்படி இந்த டாக்டிக்ஸ் பண்ண முடிஞ்சிச்சு, இந்தியாவிலே வேற எங்கேயும் இந்த மாதிரி நடக்கலையே, இது எப்படி இது முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி. சார் அதுக்கு
என்னைய கேட்டீங்க.
உங்களை தான் சார்.
இதய தெய்வம், புரட்சி தலைவி, தமிழகத்தின் விடிவெள்ளி, எங்கள் பாரத ரத்னா அம்மா அவர்களின்.
சார், கேள்வி என்னன்னா, அந்த கேள்வி கேட்க விடுங்க.
கூறுங்கள்.
அந்த 8 நாள் கூவத்தூர்ல என்ன நடந்தது? இது நாங்க மட்டும் இல்ல, இங்க இருக்கிறவங்க மட்டும் இல்ல, நிறைய பேர் இன்னும் Facebookல சேனல் வழியெல்லாம் லைவ்ல பாத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த கேள்விகளுக்கு ஆன்சர் தெரியணும். இந்த கேள்விக்கு தெரியும், ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா கூட இவங்க பசி பட்டினியோட கடந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். Thank you. அதனால அதெல்லாம் என்ன நடந்தது?
புரட்சி தலைவி, எங்கள் தங்க தாரகை, தமிழகத்தின் விடிவெள்ளி, எங்கள் அம்மா அவர்களின் வழிவந்த.
சார், நான் கேள்வி கேட்டதுக்கும் இதுக்கும்
சொல்லுங்க சார்.
இல்ல சார், கேள்வி என்னன்னா, அந்த 8 நாள் கூவத்தூர்ல, ஏன்னா 9/12க்கு உங்க பகுதியில இருந்த ஒரு நண்பர் உடனடியா தப்பிச்சு போய் ஐயாவோட இடத்துல ஒரு 10/17க்கு பேட்டி கொடுக்குறாரு. நான் இங்க இருந்தேன், அங்க வந்து என்ன அடைபட்டு வச்சிருந்தாங்க, இதெல்லாம் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னார். உடனே அங்க போனதுக்கு அப்புறம் நாங்க அங்கெல்லாம் இப்படி பிரச்சனை இருந்தது, இப்போ அண்ணனோட தலைமையில நாங்க தயாராயிட்டோம்.